வேற எதுவும் பிடிக்க வேண்டாம், வேற எதுவும் பிடிக்க கூடாது. புழுதிக்கரை மேல் வீதி ஃபர்ஸ்ட் குழி 10 நிமிடம், 10 நிமிடம். சீக்கிரமா வாங்க. மாவட்ட கண்காணிப்பாளர் மரியாதைக்குரிய எஸ்பி அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க பொதுமக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்து 10 நிமிடத்தில் முடிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, 10 நிமிடம், 10 நிமிடத்துக்கு ஒரு குழி முடிச்சிடணும். மற்ற குழி அமைதியா இருங்க. அடுத்த வாய்ப்பு. உடனடியாக வரணும். அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, காவல்துறை கண்காணிப்பாளர் வேண்டுகோளுக்கு இணங்க அவர்கள் ஒத்துழைப்பு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். 10 நிமிடம். கொஞ்சம் தாய்மார்கள் குழந்தைகளா ஓரமா போங்க. பெரியவர்களே, தாய்மார்களே, குழந்தைகள் வைத்திருக்கிற பெண்கள் அனைவரும் ஓரமாக செல்வார் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பெரியோர்கள், தாய்மார்கள், பெண்கள் அனைவரும் பத்திரமாக இருக்கிறார்கள் கேட்டுக்கொள்கிறோம். சீக்கிரமாக 10 நிமிடம், 10 நிமிடத்தில் முடிச்சுக்கிறோம். 10 நிமிடம், 10 நிமிடத்தில் முடித்துக் கொள்ள வேண்டும். 6:15க்கு விடப்பட்டது. உங்களுக்கு 6:25, 10 நிமிடம், 10 நிமிடம் மட்டும்தான். ஹலோ, அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, பெண்கள் அனைவரும் குழந்தைகளுடன் இருக்கிறீர்கள், அமைதியாக இருக்கவும். பெண்கள் அனைவரும் குழந்தைகள் வைத்திருக்கிறீர்கள், நீங்கள் ஓரமாக பத்திரமாக இருங்கள். அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, ஆமா பத்திரமா இருங்க. குழந்தை வச்சிருக்கிறவங்க கொஞ்சம் ஓரமா போயிருங்க. 10 நிமிடம் தான். 6:15க்கு விடப்பட்டது, 6:25க்கு முடித்துக் கொள்ள வேண்டும். பெண்கள் அனைவரும் ஓரமாக இருக்கவும். சீக்கிரமாக டைம் ஆகுது. 10 நிமிடம்.
பொதுமக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பெரியோர்களே, தாய்மார்களே, அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்து வழிவிட்டு தூரமாக நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சீக்கிரமாக முடித்துக் கொள்ளுங்கள். இன்னும் 4 நிமிடம் மட்டும் இருக்கிறது. 4 நிமிடம், 4 நிமிஷம்,
இந்த ரெண்டு ஊர் எருது விட்டுட்டு தான் அப்புறமா அது விடுவாங்க.
4 நிமிடம் மட்டும்தான் உள்ளது.
புழுதிக்கார கீழே. அதுக்கு மேல
4 நிமிடம்
விடுவாங்க.
சொல்லிட்டேன். மாவட்ட கண்காணிப்பாளர் வேண்டுகோள் இணங்க எப்படி சொல்லிட்டார்.
ஒரே சுத்து தான் வந்தாங்க.
4 நிமிடம் இருக்குன்றாங்க, எங்க ஒரு சுத்தே வரல.
என்ன சொல்றாங்க?
10 நிமிடம் அவ்வளவுதான். இன்னும் 3 நிமிடம் இருக்கு.
சுத்தியே வரல.
10 நிமிஷத்துக்கெல்லாம் 3 சுத்து சும்மா புடிச்சுன்னு வந்தாவே ஆகி போயிடும். ஆட்டுறது எங்க ஒண்ணு ஒண்ணுத்துக்கு அரை மணி நேரம்
நிப்பாட்டிக்கிங்கப்பா. இன்னும் ஒரே ஒரு 2 நிமிஷம் இருக்கு உங்களுக்கு.
அரை மணி நேரம் கொடுத்தா 10 நிமிஷம்.
அடுத்து காட்டம்பட்டி, அடுத்து காட்டம்பட்டி குழி தயாராக இருக்கவும்.
ஏய் புடிங்கப்பா.
அடுத்து காட்டம்பட்டி குழி தயாராக இருக்கவும். புழுதிகர மேல் வீதி கொண்டாந்து கட்டிவிட வேண்டும்.
ஒரே சுத்தி கேட்கணும். மூணு சுத்தி அங்க கேட்க போறாங்க.
10 நிமிடம் முடிந்து இன்னும் ஒரே ஒரு நிமிடம், ஒரு நிமிடத்தில் போய் கட்டி விடுங்கள். அவ்வளவுதான். போயிருங்க. 10 நிமிடம், அவ்வளவு ஒரு நிமிஷம் முடிஞ்சது. நீங்க ஒரு நிமிடத்தில் சென்று விட வேண்டும். அடுத்து காட்டம்பட்டி குழி தயார் நிலையில் இருக்கவும். புழுதிகர குழி மேல்வீதி செல்லவும். அன்பார்ந்த நண்பர்களே, புழுதிகர குழி செல்லவும்.
போமாங்க, இங்கே
புழுதிகர குழி செல்லவும்.
ஏய் போங்கப்பா.
சீக்கிரம் போங்க.
காட்டம்பட்டி கூலி 6:25க்கு பிடிக்கவும். 6:25, 6:25க்கு காட்டம்பட்டி. புழுதிகரை போகவும், புழுதிகரை வெளியே போகவும், போய் அங்க கட்டிருங்க. புழுதிகரை மேல் வீதி கூலி 10 நிமிடம் முடிந்து விட்டது. அடுத்து காட்டம்பட்டி, காட்டம்பட்டி, அடுத்து காட்டம்பட்டி. 6:25 காட்டம்பட்டி.
நேரத்தில் வந்தாலும் பரவாயில்ல, 4 மணி முடிச்சு ஜெயிச்சுக்கணும். பொம்பளையில ஆம்பளைங்கெல்லாம்
10 நிமிடம் மட்டும்தான். 10 நிமிடத்தில் முடித்துக் கொள்ள வேண்டும்.
4 மணிக்கு இங்கே வந்துருந்தாலும் சரியா போச்சுங்க. 4 மணிக்கு வந்தால் பால் கறந்து ஊற்றுற நேரத்தில் போயிருப்பாங்க.
எப்ப புழுதிகரை முடிஞ்சிருச்சுப்பா, புழுதிகரை முடிஞ்சிருச்சு, புழுதிகரை முடிஞ்சு விட்டது.
போய் கொடுத்தாயா?
புழுதிகரை கட்டியிருங்கப்பா, முடிஞ்சது. காட்டம்பட்டி வெளியே வருவோம். அவ்வளவுதான். புழுதிகரை கட்டிருங்க, முடிஞ்சு போச்சு. காட்டம்பட்டி வரவும்.
அது ஏன் ஒன்றும் ஆட்டு பண்ணல, ஆட்டு பண்ணல.
போய் கட்டிருங்க. புழுதிகரை, புழுதிகரை கட்டிவிட வேண்டும்.
டைம் இருந்தால் கூட பரவாயில்லையா, எல்லாம் ஊருக்கு டைம் ஆகும்.
காவல்துறை அறிவிப்பு, தயவு செஞ்சு புழுதிகரை முடிச்சுக்கோங்க. அடுத்த காட்டம்பட்டி புழுதிகரை முடிச்சிருக்காங்க. தயவு செஞ்சு கவுண்டர் கொஞ்சம் சொல்லி காட்டுங்க, உங்க மாடை கட்டுங்க. புழுதிகரை முடிச்சிருங்க, அவ்வளவுதான், இதுக்கு மேல ஆடக்கூடாது. அடுத்து காட்டம்பட்டி, காட்டம்பட்டி ரெடி, காட்டம்பட்டி.
காவல்துறை வேண்டுகோளுக்கு இணங்க, காவல்துறை வேண்டுகோளுக்கு இணங்க புழுதிகரை மேல் தெரு கூலியை கட்டிவிட வேண்டும். காட்டம்பட்டி தயார் நிலையாக வர வேண்டும். காட்டம்பட்டி, காட்டம்பட்டிக்கு 10 நிமிடம். 6:25 டு 6:35. அவ்வளவுதான். அனைவரும் ஒத்துழைப்பு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அனைத்து கிராம பொதுமக்களும் ஊர் கவுண்டர்களும் ஒத்துழைப்பு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஊர் கவுண்டர்களே, பொதுமக்களே, பெரியவர்களே, இளைஞர் பட்டாள சிப்பாய்களே, நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். காட்டம்பட்டி வரவும்.
6:35 வரை உங்களுக்கு டைம். 6:35. 6:35 வரை காட்டம்பட்டிக்கு. அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, ஊர் பொதுமக்களே, இப்படி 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 வாங்க. இப்படி.